Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சட்டியில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நெய் நல்லா சூடானோன்னே ரவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் 3 கப் ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு தீயாமல் ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட வந்துட்டு ரவை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதே சட்டியில் நம்ம எந்த அளவுக்கு எந்த கிளாஸில் வந்துட்டு ரவை எடுத்துருக்கோமோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ்க்கு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஃபுட் கலர் இருந்ததுனால நான் வந்து லைட்டாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஏலக்காவும் அதுலேயே ஏலக்காய் பவுடரும் அதிலேயே வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு சைடில் ஒரு இதில் நெய் முந்திரி வந்து நல்லா சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணி முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்யில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். முந்திரி வந்து இது சிம்லேயே வச்சு வணக்கிக்கிங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா தீஞ்சிரும். நெக்ஸ்ட்டு தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனே எடுத்து வச்சுருக்கிற ரவை வந்து சிம்மில் வச்சே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணோடனே தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பபுள்ஸ் கட்டி பிடிக்காமல் வந்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு எடுத்துருக்கோம் அதே அளவுக்கு சர்க்கரையே எடுத்துக்கலாம். எந்த மெஷரிங் கப்பில் எடுத்தோமோ அதே மெஷரிங் கப்பில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சர்க்கரை நல்லா டிசால்வ் ஆனோடனே மேலே நெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நெய் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை வந்து கேசரியில் போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய்க்கு பதிலாக உங்கள்கிட்ட இது சன்ஃப்ளவர் ஆயில் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இது எங்கிட்ட வந்து டூட்டி ஃப்ரூட்டி இருந்தது, அதனால் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், kesari ரெடி. வாங்க சாப்பிட்லாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.